சகரியா எலிசபெத்து திருமணமான உடனே இந்த குழந்தை பிறந்திருக்கணும். அப்போ இது ரொம்ப வரவேற்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போது அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டான். கல்யாணம் ஆச்சு, ஒரு குழந்தை பிறந்துச்சு, அவ்வளோதான். அதில் என்ன அற்புதம் இருக்குது? சரி, ஜெபிச்ச அப்புறம் பிறந்தாலும் ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தால் ஐயா ஜெபிச்சு பிறந்தோம், இன்னார் ஜெபிச்சாங்க, நாங்கள் அப்போ சத்தியத்துக்குள்ளே வரல, இப்போ சத்தியத்துக்குள்ளே வந்திருக்கிறோம், அந்த மாதிரியும் இருக்கும் சிலருக்கு. ஆனால் இது அநியாயத்துக்கு உலக பார்வையில் சொல்கிறேன். இதை முதிர் வயது கொண்டவனுக்கு இந்த குழந்தை தேவையா? இது குடுகுடு கிழமை, இந்த குழந்தை தேவையா? தேவ நாம மகிமைக்கு தேவன் எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. பழைய காலத்து ஜபம், என்னைக்கோ பண்ண ஜபம், அவ்வளோதான். அது வெறுத்துட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். இல்லை, இன்றைக்கி சபையில் இருக்க பிள்ளைங்க தான் என் பிள்ளைங்கன்ற அளவுக்கு மனப்பான்மை வந்துட்டுருக்கோம். இப்போ என்ன ஜெபி பார்க்குறோம், உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறோம். பொருத்தனை சில பேர் சொல்லுவோம், என் ஊழியத்தை கொடுக்குறேன்னு பொருத்தனை பண்ணணுமா, அதையும் செஞ்சு பார்ப்போம். அந்த குழந்தை இல்லாத அப்பா அப்புறம் ஏன் சபைக்கு வாணுமா, அப்புறம் ஏன்னு பங்காளர் ஆகுனுவான், அதாவது என்னுடைய இதில் ஆகு அதில் ஆகுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லையா? எல்லாமும் செஞ்சு பார்த்தும் ஒன்றும் விளங்கலையா, என்ன எதுவுமே முடியல. கடைசியில் என்னாச்சு, சரி இல்லையா கர்த்தர் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தையே வைக்கலை, நான் என்ன செய்யணும்? சபை பிள்ளைங்க தான் என் பிள்ளைங்க. நான் விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரனாலும் சரி, சபையில் என்னாருடைய பிள்ளைங்க, மாமா மச்சான் பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க, அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். மனசு அப்படி தான் தேர்த்தி கொள்ள முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அவ்வளோ உத்தமனாக வாழ்ந்த மனுஷன். அந்த பெண்மணிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு பாக்கியம் இல்லையோ, இல்லை இது இவர்கிட்ட பிரச்சனையோ தெரில, இந்த தம்பதிகள் ஒரு உத்தம வாழ்க்கை வாழ்ந்தாங்க. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இவ்வளோ நாளாக உத்தமமாக இருந்து என்ன அப்ரோஜனம்னு எல்லாம் கேட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. கர்த்தர் குழந்தை கொடுத்தா தான் கர்த்தர் குழந்தை கொடுக்கலனாலும் அவருக்கு நாங்கள் ஆராதனை செய்வோம், அவருக்கே நான் ஆசாரி ஊழியம் செய்வேன், என் புருஷனை அந்த ஊழியத்தில் இருக்க நான் விடுவேன் அப்படின்னு அந்த அம்மாவும் உத்தமையாக இருந்துச்சு. இருந்தாங்க ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு உத்தமமாக இருந்தாங்க. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஓவரால் எல்லாம் பாஸு சகரியா. ஆனால் அந்த எக்ஸாமினேஷன் பேப்பர்னு வரப்போ ஃபெயில் ஆகிட்டார். அதுதான் மாம்ச கண்கள் திறக்கப்படுது. திடீர்னு உங்களுக்கு ஒரு வார்த்தை வருகிறது, உங்ககிட்ட எதனா கேட்டால் பரவாயில்ல, உங்ககிட்ட எதுவும் கேட்கல, உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது, இதே எதிர்மறையாக சொல்லுங்கள், நாளைக்கு இந்த நேரத்தில் செத்து போவே, ஹார்ட் அட்டாக் வரும்னாக்கா ஐயோ இப்போவே எல்லாத்தையும் பிடிச்சின்னு எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு என்ன ஒருத்தன் மாதிரி சொல்லிட்டு போயிட்டான், என்ன மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் அது 90% நம்பிடுவான் ஜனங்க, நம்பிடுவாங்க. உனக்கு இதெல்லாம் நடக்க போகுது, தீக்கு நடக்க போகுதுன்னா அதை நம்புவோம், மனசு டக்குன்னு நம்புவோம். ஆனால் நல்லது நடக்க போகுதுன்னா நம்பாது. அதான் மனசு. அந்த மனசையும் மேற்கொண்டு வரதான் விசுவாசம்னு சொல்கிறேன்.